Hello friends, welcome to Arul T N P S C. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த TNPSC எக்ஸாமில் என்னை வெற்றி பெற வைத்து இந்த ஸ்டடி பிளானை நீங்கள் ஒரு ஆறு மாதம் ஃபாலோ பண்ணாலே போதும். நிச்சயமாக நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்கிற TNPSC எக்ஸாமை கிளியர் பண்ணலாம். இந்த ஸ்டடி பிளானை நம்ம அஞ்சு நிமிஷத்துலேயே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிக்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் தமிழில் நைன்டி ஃபைவ் ப்ளஸ் எடுக்கணுன்ற காரணத்திற்காக சங்கத்தமிழ் என்ற free test batch conduct பண்ணுறோம். இந்த Test batch பார்த்தோம்னா நமக்கு டெலகிராமில் அதற்கான எக்ஸ்ப்ளனேஷன் ஈவினிங் யூடியூப் சேனலில் கொடுப்போம். இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த டெஸ்ட் பேட்சினை பற்றின study plan மற்றும் Telegram link கொடுத்துருக்கேன். ஜாயின் பண்ணி இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பதிவில் நம்ம ஜிஎஸ்க்கான study plan தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்க போகிற தேர்வுகளை நம்ம கிளியர் பண்ணோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் அதற்கு முந்தைய ஆண்டுகளில் TNPSC எந்த மாதிரியான கேள்விகள் கேட்டிருக்காங்கன்னு நமக்கு தெரிஞ்சோம்னா தான் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிளியர் பண்ண முடியும். இந்த study plan நீங்கள் ஃபாலோ பண்ணோம்னா ஜிஎஸ்ல சிக்ஸ்டி ஃபைவ் ப்ளஸ்ஸு ஆறே மாதத்தில் எடுக்கலாம். ஒரு நாலு மாதத்தில் படித்து முடிச்சுட்டு ரெண்டு மாதம் ரிவிஷனுக்கு கொடுத்தோம்னா கூட ஆறே மாதத்தில் நம்ம ஜிஎஸ்ல சிக்ஸ்டி ஃபைவ் ப்ளஸ் எடுக்கலாம். அந்த ஸ்டடி பிளானை தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் TNPSC யில் யூனிட் எட்டு யூனிட் நைன்னு ரெண்டு பார்ட்டு சேர்க்குறாங்க. இந்த ரெண்டு பார்ட்லேருந்து கேள்விகள் அதிகமாக வந்துட்டு இருக்குது. இதில் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா யூனிட் எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் நடந்த எக்ஸாம்லாம் அதிகபட்சமாக பதினெட்டு கேள்விகள் வரைக்கும் கேட்குறாங்க Group four Group two தேர்வுகளில். குரூப் ஒன் தேர்வுகள்லாம் முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது கேள்வி வரைக்கும் இந்த யூனிட் எட்டுலேருந்து கேட்குறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விதி விலக்கல்ல இதுலேயும் அதிகமான கேள்விகள் வந்து யூனிட் எட்டுலேருந்து தான் வந்திருக்கு. TNPSC எக்ஸாம் நம்ம பாஸ் பண்ணுனாலே மேஜராக நம்ம படிக்கக்கூடிய ஜிஎஸ்ல பத்து டாப்பிக்லேருந்து ஒரு அஞ்சு டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக் எது எதுனா ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, ஐஎன்எம், யூனிட் எட்டு. இதில் தான் எப்பவுமே மேஜர் கேள்விகள் கேட்டுட்டு இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் ஜாகிரஃபிலாம் ஏழு கேள்விகள் வரைக்குமே கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த எக்ஸாமில் குறைச்சி நாலு கேள்வியாக கேட்குறாங்க. சயின்ஸ் எல்லாம் எப்பவுமே பன்னெண்டு கேள்வி குறையாது இதற்கு முந்தைய ஆண்டுகள்லாம். இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் பத்து கேள்வி எட்டு கேள்வின்ற அளவுக்கு குறைச்சிட்டு இந்த புதுசாக சேர்த்த யூனிட் நைனு யூனிட் எட்டு இதுக்கெல்லாம் அதிகமாக கான்சன்ட்ரேட் கொடுக்குறாங்க. இந்த வருஷம் பார்த்தோம்னா நமக்கு கரண்ட் அஃபேரில் ஒரு பதிமூணு கேள்விகள் கேட்டிருக்காங்க. Current affair plus unit nine சேர்த்து தமிழ்நாடு அரசோட திட்டங்கள் அதை சேர்த்து வந்து ஒரு பதிமூணு கேள்விகள் கேட்டிருக்காங்க. மேக்ஸ் பார்த்தோம்னா இருபத்தி ஏழு கேள்வி கேட்டிருக்காங்க. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நல்ல மார்க் ஜிஎஸ் நம்ம ஸ்கோர் பண்ணணும்னா அதற்கு நம்ம மேஜராக என்ன செய்யணும்னா தினமும் கரண்ட் அஃபேர் ஒரு அரை மணி நேரம் படிக்கணும். மேக்ஸ் பார்த்தோம்னா நார்மல் ஸ்டூடெண்ட்டு ஒரு ஒன் ஹவர் போட்டால் போதும். நான் கொஞ்சம் மேக்ஸில் வீக்குனா மினிமம் டூ ஹவராவது நம்ம கணக்கு போட்டு தான் ஆகணும். அது மட்டும் இல்லாத ஜிஎஸ்க்கு இந்த மேக்ஸு கரண்ட் அஃபேர் தவிர்த்து மீதி இருக்கிற ஜிஎஸ்லாம் நம்ம எப்படி படிக்கணும்னா வெயிட்டேஜ், கொஷின் வெயிட்டேஜ் எதுக்கு அதிகமோ அதை முதல்லையும், நார்மலாக இருக்கிற கொஷின்லாம் ரெண்டாவதும் வச்சு நம்ம படிக்கணும். இந்த ஃபஸ்ட்டு ஷெடியூல் பார்த்தோம்னா நமக்கு மேக்சிமம் நாற்பது கேள்விகள் வரைக்கும் இந்த ஷெடியூல்லேருந்து தான் கேட்பாங்க. எப் எந்த எக்ஸாம் நீங்கள் எடுத்து பார்த்தாலும் அதிகமான கேள்விகள் இதில் இருந்து தான் இருக்கும். இதில் பார்த்தோம்னா சயின்ஸில் இந்த டைம் எட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்த டைம் பன்னெண்டு கேள்விகள் வரைக்கும் கூட கேட்கலாம். நம்ம சயின்ஸ் மட்டும் எப்பயுமே எப்படி படிக்கணும்னா மேக்ஸு கரண்ட் அஃபேர் மாரி சயின்ஸுமே நம்ம யூனிட் எட்டு, யூனிட் நைனு, ஐஎன்எம்மு இதெல்லாம் படிக்கும் போதே சயின்ஸு அப்பப்போ ஒரு ஒரு டாபிக் படிக்கணும். உதாரணத்துக்கு சொன்னால் விசை இயக்க ஆற்றல் ஒரு நாளைக்கு படிக்கிறோம்னா அடுத்த வாரத்தில் நம்ம என்ன படிக்கணும்னா ஒலி படிக்கணும், அதுக்கு அடுத்த வாரத்தில் மின்னோட்டவியல் படிக்கணும். அப்படி சயின்ஸ் நம்ம கிராஜுவலாக முடித்தோம்னா தான் நமக்கு சயின்ஸ் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம ஜிஎஸ்ல ஃபுல் மார்க்கு குயிக்காக நம்ம ஒரு ஆறு மாதத்துலேயே நம்ம எடுக்கணும்னா முதல்ல நம்ம படிக்க வேண்டியது என்னென்னா யூனிட் எட்டு, ஐஎன்எம், ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, இந்த நாலு டாபிக் தான் நமக்கு முதல்ல படிக்க வேண்டிய டாபிக். இந்த நாலு டாபிக் படிச்சிட்டோம்னா ஜிஎஸ்ல ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஓவர்னே நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தது நம்ம எக்கனாமிக்ஸு, ஜாகிரஃபிலாம் வீக்லி ஒரு டாபிக் நம்ம படித்தோம்னா கூட நம்ம ஈஸியாக ஸ்கோர் பண்ணி கட் ஆஃப் கிளியர் பண்ணிடலாம். நம்ம இதற்கான ஒரு ஒரு ஸ்டடி பிளானாக எந்தெந்த இடத்துலேருந்து கேள்விகள் வரும், எந்தெந்த கேள்விகள் நம்ம முதல்ல படிக்கணும், அதற்கான லெசன் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.